கருத்தறிவு அனுத்தறிவுள்ளவர்கள் பெரியாரி பிறந்த நாள் செப்டம்பர் பதினேழு இதற்கிடையிலே செப்டம்பர் பதினாறு திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மூன்று வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஆள்களையும் திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் தலைமையில் நீண்டகாலமாகப்பெரு விழாவ கொண்டாடப்பட்டு வருவதை நாம் கூறின அந்த வயதில் இன்றைக்கு அயலக நீர் சார்பிலுடைய மாநில செயலாளர் மேனில் நாடாளுமன்ற மாநிலக்கலை உறுப்பினர் அன்பு சகோதரர் அப்துல்லா தலைமையின் கீழ் இயங்குகிற வழிபாட்டுதல்படி இயங்குகிற அணியின் இங்கிலாந்து நாட்டின் அமைப்பாளராக செந்தில் குமார் அவர்கள் தலைமையிலே நீங்கள் அனைவரும் இயங்கி வருவது நன்கு மகிழ்ச்சி அடைகிறேன் நேற்று நான் ஒரு இடத்திலே வேற எங்கள் அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய பணத்திற்கு மலர்ப்போம் தூங்குவோம் என்று கேட்டபோதுதான் ஒரு நிகழ்வாகவே ஒருங்கிணைக்க இருக்கிறோம் அதை நீங்கள் பங்கேற்க வேண்டும் எதிர்பாராத ஒரு வாய்ப்பு திடமென அறிவிக்கப்பட்ட நிலையிலே உரிய நேரத்திற்கு அதை ஒப்புக்கொண்ட சில நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டு பல்கலைக்கழகத்தில் தலித் செயற்பாட்டாளர்களோடு மாணவச் சீரர்களோடு ஒரு கலந்தாய்வு கூட்டம் இருந்தது அதை முடித்துக் கொண்டு அங்கிருந்து நாங்கள் கொஞ்ச தூரம் நடந்து ரயிலை பிடித்து இங்கே வந்து சேர இவ்வளவு நேரம் எடுத்து ஆறு மணிக்கு என்று அறிவித்து ஒரு ஏழரை மணிக்கு நான் தொடங்கியிருக்கிறேன் தயவுர் அனைவரும் பொறுத்தர்களை பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தை நிறுவியவர் பேரறிக்கான இந்த மாமனிதர் பெரியாரின் தலைமை மாணாக்கர் இந்திய அரசியலில் ஒரு புதிய அணுகுமுறையை கையாண்டு புரட்சிகரமான செயல்திட்டங்களை கொடுத்து நீண்ட நெடு இந்த வண்ணிலே குறையோடி கிடக்கிற சாதி மத அடிப்படையிலான கருத்தியலையும் அதன் கட்டமைப்பையும் தகர்த்தெறியக்கூடிய ஒரு ஆளுமையாக வட இந்திய தலைவர்களை எல்லாம் திரும்பி பார்க்கக்கூடிய வகைகளை தென்னகத்திலிருந்து தோன்றிய ஒரு பேராளுமையாக பேரறிக்கிறார் சாதனையை அழைத்தார்கள் இந்திய அரசியல் வரலாற்றில் தமிழ்நாட்டில் எங்கள் அண்ணா முன்னெடுத்த புரட்சிகரமான அரசியல் என்பது பல மாநிலங்களுக்கே வழிகாட்டக்கூடிய வகைகளை அமைந்தது பெரிதாக தேர்தல் அரசியலில் நம்பிக்கை இல்லாத அரசியல் பதவிகளில் ஈடுபடாதவர் அவர் பதவியை பெருசேய பெரிதாக எண்ணியிருந்தார் அதிகாரத்தை பெரியாக எண்ணியிருந்தார் காங்கிரஸ் கட்சியை அவரால தொடர்ந்து இருக்கமுடியும் மிக உயர்ந்த பதவிக்கு அவரால் வந்திருக்க முடியும் காங்கிரசின் சார்பிலேயே அவரால் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அமர்ந்திருக்க முடியும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடிய அளவுக்கு காந்தியடிகளின் நம்பிக்கையை பெறக்கூடிய அளவுக்கு மிக உயர்ந்த ஒரு அரசியல் தலைவராக வலுமிக்க அரசியல் தலைவராக அப்போதே விளங்கிய ஆனால் அவர் கட்சி பதவியையோ அரசியல் அதிகாரத்தையோ ஒரு பொருட்டாக மதிக்க அதற்காக பொதுவாழ்வுக்கு வரவில்லை என்பதை உணர்ந்த மகாந்தான் அதனால்தான் காங்கிரஸ்க்கு வெளியேறி காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இருந்த சனாதன சக்திகளை கடுமையாக விமர்சித்தவர் சாதி ஒழிய வேண்டும் என்பதை தனது இறுதி பெரிய கடவுள் மறுப்பாளர் என்றும் ஆர்ப்பன எதிர்ப்பாளர் என்றும் மட்டுமே பலர் அறிந்திருக்கிறார் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக புறையோடி கிடக்கிற இந்திய சமூக கட்டமைப்பில் நிலவுகிற பிறப்பின் அடிப்படையிலான உயர்வு தாழ்வு என்ற மிக மோசமான உளவியலை நகர்த்த வேண்டும் இந்த சமூக கட்டமைப்பை புரட்டி போட வேண்டும் புரட்சி செய்ய வேண்டும் என்று விரும்பி அதன் அடிப்படையில் அவர் தனி இயக்கம் கண்டார் சுயமரியாதை இயக்கம் கண்டார் இது சாதாரணமான ஒரு முடிவல்ல குடும்பத்திலே பிறந்தவர் தான் பொருளாதார வசதி உள்ள ஒரு குடும்பத்திலே பிறந்தவர் தான் சமூக அந்தஸ்து உள்ள ஒரு சமூகத்தில் பிறந்தவர் தான் அவருடைய தந்தையும் சரி அவரும் சரி அறந்து அளவிலே வெகு மக்களின் மதிப்புக்குரியவர்களாக வாழ்ந்தவர்கள் மட்டுமே அவற்றெரிதாக எண்ணியிருந்தால் மனிதனாக வாழ்க்கை மிகப்பெரிய அளவிலே சுவைத்து இருப்பார் நகர்ந்து இருப்பார் அல்லது அந்த சொத்து அதிகாரம் அதை பயன்படுத்தி அவற்றை பயன்படுத்தி அரசியல் கட்சியின் தன்னுடைய செல்வாக்கை மேலும் வளர்த்திருப்பார் வலுப்பெற்றிருப்பார் அதிகாரத்தையும் அவர் தொடர்ந்து தக்கவைத்தக்கவைத்தனிதர் பொது வாழ்க்கை என்றால் அதிகாரம் அதுவும் ஆட்சி அதிகாரம் என்றுதான் பலரும் பெரும்பாலும் நூறு விழுக்காடு விரும்புகிற உளவினை பெற்று அதுதான் உருவாக்கிறேன் எல்லோருமான எல்லோருக்குமான லட்சியமாக இருப்பதை நான் பார்த்தேன் ஆனால் அரசியல் கட்சியில் இருந்த ஒருவர் அதிகாரத்தை குவர முடியும் என்கிற வாய்ப்பை பெற்றிருந்த ஒருவர் ஆட்சி அதிகாரத்தில் அந்த அதிகாரத்தில் அமர முடியும் என்பதற்கான வாய்ப்பை பெற்றிருந்த ஒருவர் சாதாரணமாக ஒரு தூசியை தட்டிவிடுவது போல் தட்டிவிட்டார் நான் எளிய மக்களின் விடுதலைக்காக என்னை ஒப்படைக்கிறேன் என்று களம் இந்த இந்த முடிவெடுத்த இந்த சூழல் முடிவெடுத்த துணிச்சல் மிக ஆழமாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய மிக மிக நுட்பமான ஒரு புள்ளி அவர் ஏன் அந்த முடிவை எடுக்க வேண்டும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் பெரியாரையும் நாம் ஒப்பீடு செய்து பார்த்தால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பெரியாரை போல ஒரு பொருளாதார வசதி படைத்த குடும்பத்தை பிறந்தவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பெரியாரை போல ஒரு சமூக அந்தஸ்து உள்ள அதாவது தீண்டப்படாத சமூகம் என்று சொல்லத்தக்க வகைகளே உள்ள ஒரு குடும்பத்தில் பறந்தவர் அவர்கள் ஒரு சமூக அந்தஸ்து உள்ள குடும்பத்தில் தீண்டப்படாத சமூகம் என்று அறியப்பட்ட ஒரு குடும்பத்திலே பறந்த